வணக்கம். இன்று Dec 14, 2023. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 77 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 2 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து இன்று ஒரு கிராம் வெள்ளி 79 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகிறது. 10 கிராம் 795 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 79,500 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 120 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 960 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,290 ரூபாய்க்கும் 8 கிராம் 50,320 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 62,900 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு 120 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 960 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5,820 ரூபாயாகவும் 8 கிராம் 46,560 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 58,200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.